ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ, செகண்ட் ப்ரோமோவில் வந்து நம்ம சுபிக்ஷாவோட ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க அப்பா, அம்மா மற்றும் அவங்க தம்பி, ஸோ மூணு பேர் தான் உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்த உடனே அவங்க தம்பி வந்து பயங்கரமான ஃபயரான அட்வைஸ் ஒன்று கொடுத்துட்ருக்காரு. அது என்னன்ற நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ பல பேர் சேருது. ஸோ சின்ன உதவி பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, அவங்க தம்பி வந்து தயவுசெய்து நீ பீ பாக்ஸிங்கே பண்ணாத, அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இல்லை அப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா வந்து அவங்க வந்து சுபிக்ஷாவோட கேம் நல்லா இருந்துச்சு, நல்லா டேலண்டட் பர்சன் தான் அவங்க, ஓகேங்களா? அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா டக்கு டக்குன்னு வந்து எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணிடுவாங்க. ஸோ எஃப்ஜே கிட்டேருந்து பிரவீன் ராஜ் கற்றுருந்து, பிரவீன் ராஜ் கிட்டேருந்து இவங்க கற்றுக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் பெரிய விஷயம் தான். ஏன்னா டைரெக்டாக கற்றுக்காம இங்கேருந்து கற்றுக்கிறது வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். ஸோ அதை தவிர்த்து வந்து அவங்க எல்லாமே ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணும், எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பி பாக்ஸிங் ட்ரை பண்ணாங்க. இது வந்து திகட்டுற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இல்லை, தயவு செய்து நீ இதை பண்ணாதேன்னு சொல்கிற அளவுக்கு அவன் தம்பி சொல்கிறாருன்னா, அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து அவ வெறுத்துருக்காங்க. ஸோ நீ அந்த அளவுக்கு வெறுக்கிற அளவுக்கு பண்ணியிருக்க, அதனால் பண்ணாதன்ற மாதிரி ரொம்ப கிளியராக சொன்னார். இதை வந்து அவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்றது தான் முக்கியம். அதுக்கப்புறம் பாரு Sandra வந்து நீ நம்பவே நம்பாத, அவங்க ரெண்டு பேருமே வந்து உனக்கு வந்து பின்னாடி வந்து ஆப்பு வைக்க போகிறாங்க. ஸோ நீ யாரை ரொம்ப அதிகமாக நம்புறியோ அவங்க வந்து உனக்கு ஆப்பு வைக்கிறன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து Sandra கிட்ட போயிட்டு Sandra ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த சுபிக்ஷா வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து டைரக்ட் நாமினேஷன் வரும்போது ஃபஸ்ட்டு எடுத்தவொன்னா சுபிக்ஷா வச்சிருக்காங்க. பட் எதனால் வந்து இப்படி மாதிரி பண்ணாங்க நம்மளுக்கே தெரில, அப்போதான் நம்மளுக்கு தெரில. ஸோ பிரஜன் சுபிக்ஷா ரெண்டு பேர், சார் பிரஜன் Sandra ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபஸ்ட்டு அவங்கள தான் அடித்தாங்க. அடிச்சுட்டு ஃப்ரீ டைரக்ட் நாமினேஷன் பண்ணதும் சரி, அதுக்கப்புறமா வந்து பிரஜன் வந்து அவங்க ஏதோ சின்ன ஒரு வார்த்தை சொன்னதுக்கு வந்து அவங்க வந்து என்ன ஒரு மிரட்டுறாங்க, த்ரெட்டிங் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பயங்கரமாக நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி அவங்க வந்து சுபிக்ஷா உட்காந்து அழ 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 அழுதுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. பட் வந்து இவங்க ஏன் டேரெக்டாக போய் சுபிக்ஷா டார்கெட் பண்ணாங்க தெரில. ஒரு வேளை வீக்கான கண்டஸ்டண்ட்டை ஃபஸ்ட்டு அடிச்சு காலி வெளில வெளில தள்ள நினச்சிருப்பாங்க எப்படின்னு தெரில. அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க தம்பி அதை நல்லா பக்காவாக நோட் பண்ணியிருக்காரு போல, அதனால் சொல்லியிருக்காரு. பாரு கூட வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம சுபிக்ஷா அவங்களை வந்து கம்ஃபர்டபுளாக இல்லாத சில சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்க ரெண்டு பேரையுமே நம்பாத, நீ யாரை அதிகமாக நம்புறியோ அவங்க தான் உனக்கு வந்து பெருசாக ஆப்பு வைக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு அவங்க தம்பி. அதை வந்து அவங்க வந்து அவங்களால அதை எப்படி எடுத்துக்கணும்னு தெரில அவங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து வந்து சொல்கிறாங்களா, அதனால் அவங்களுக்கு எப்படி எடுத்துக்கணும்னு தெரியாமல் ஒரு வேறு மாதிரி ஒரு ரியாக்ஷனில் இருக்காங்க. வந்து விக்ரம் கிட்ட வந்து ரொம்ப பாண்டிங்காக, ரொம்ப பிரதர் சிஸ்டர் அந்த பாண்டிங்கில் இருக்கியோ, அதே மாதிரி வந்து வினோத் அண்ணா கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும் எல்லாருக்கிட்டையும் அதே மாதிரி இரு, அதுதான் வந்து நல்லா இருக்கும். நீ வந்து ஒரே நபர்கிட்ட வந்து அப்படி இருக்கிறதால நல்லா இல்லாத மாதிரி வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து ஸோ விக்ரம் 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 தான் இருக்குது சுபிக்ஷா. அதை தவிர்த்து வந்து வேறு யாரு கூடயுமே வந்து அட்டாச் ஆக மாட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லாரு கூடயும் அட்டாச் ஆகணும், எல்லாரு கூடயும் ஷஃபுல் ஆகணும். எல்லாரு கூடயும் ஷஃபுல் ஆனால் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கலாம். ஏன்னா வந்து அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுக்கலாம், அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு தவிர்த்து வந்து நீ எல்லாரோடையும் க்ளோஸ் ஆனால் உன்னை அதிகமாக நாமினேஷன் பண்ணாமலாம் இருக்கலாம். இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ரம்யா அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஸோ எடுத்த உடனே வந்து அவங்க கதை சொன்னாங்களே, எல்லாரையும் சொல்லிட்டாங்க. கமருதீன் அண்ணனுக்கு பிடிக்கும், சபரி அண்ணனுக்கு பிடிக்கும், விக்ரம் அண்ணனுக்கு பிடிக்கும், வினோத் அண்ணனுக்கு பிடிக்கும், எஃப்ஜேவை பிடிக்கும், அவனை பிடிக்கும், எல்லாரையும் ஒரே ஒரு ரவுண்டில் அடிச்சிட்டாங்க. அவங்க ஸ்ட்ராட்டஜியே வந்து ரம்யாது அந்த ஒரு பக்கான ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளே ட்ராவல் பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் கிடையாது, ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க தம்பி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நீ ஒரே நபர் கூடலாம் இருக்காத, நீ எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆக, எல்லாரு கூடயும் ஜாலியாக இரு, தப்பு கிடையாது. ஸோ வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து நீ ஏன் இப்படி இருக்க, எதுக்கெடுத்தாலும் பயப்படுற மாதிரி இருக்கே, நீ வந்து பயப்பட வேண்டிய ஆளே கிடையாது, நீ ஒரு கடல் பிள்ளை, கடலெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்க, இதெல்லாம் பண்ணியிருக்க, நீ ஏன் இப்படி பயப்படுற? ஸோ நான் வந்து உன்னை எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, நீ சிங்கப்பெண்ணு மாதிரியே கிடையாதுன்ற மாதிரி ஓப்பனாக உடைச்சிட்டாரு. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்க அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்போ வந்து அவர் தம்பி வந்து பாரு வந்து வேறு மாதிரி இருக்காங்க பற்றி எல்லாரும் கூடயும் சண்டை போட்டு மறுபடியும் பேசுகிறாங்க, நீ அந்த மாதிரி இரு, எல்லாரும் கூட சண்டை போடு, நீ தெரியவே மாட்டேன்ற, ரொம்ப கிளியராக வரணும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் சுபிக்ஷா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் இருந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொஞ்சம் காமான மாதிரி தான் இருந்துச்சு. சுபிக்ஷா நிறைய இடத்துல தெரில. ஸோ நம்ம வந்து எடுத்து பார்த்ததுல வந்து ஒரு 5-6 பேர் தான் வந்து ரெகுலராக வந்து ப்ரமோலையும் சரி எல்லாத்துலேயுமே வந்து அந்த ரெகுலராக ஒரு 5-6 பேர் தான் வராங்க. ஸோ பாரு, கமருதீன், விக்ரம், வினோத், திவாகர், இந்த மாதிரி வந்து ஒரு 6-7 பேர் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் அந்த நபர் தான் வந்தாங்க, இவங்க வரவே இல்லை. ஸோ அது வந்து அவங்க தம்பி ரொம்ப கிளியராக சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அடித்து விளையாடு, ரொம்ப அசால்ட்டாக கெத்தாக விளையாடு, ரொம்ப பயந்தெல்லாம் விளையாடாத. ஸோ இந்த கேம் வந்து நீ இதுக்கு மேலே எப்படின்னா விளையாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையாலேயே வந்து சுபிக்ஷா வந்து 84 நாளோ சம்திங்னா வந்திருக்காங்க. இது வந்து உண்மையாலே பெரிய விஷயம் அவங்களுக்கு. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வெளியில் போயிருக்காங்க. ஸோ முக்கியமான நபர்கள்லாம் வந்து பிரவீன் ராஜெல்லாம் வந்து நல்ல பிளேயர் தான், பட் அவர்லாம் வெளில போயிட்டார். திவாகர் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் சொல்லக்கூடிய நபர்கள்லாம் வந்து வெளியில் போயிட்டாங்க. சுபிக்ஷா அவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது உண்மையாலே பெரிய விஷயம் தான். அவங்களுக்கு வந்து இருக்கிற டேலண்ட்டை இன்னும் ப்ரூஃப் பண்ணலாம். ஸோ ஓகே, வெல், நான் நல்லா தான் ப்ளே பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன். மக்கள் உங்களோட கருத்துக்களை இந்த மறக்காம பதிவு பண்ண மரத்தில் சந்திக்கலாம். நன்றி.